சித்தம் தெளிந்திருப்பவன் எவனோ அவனே சித்தன். இதுக்கு மேல ஏதாவது டெஃபினிஷன் கொடுக்க முடியுமா? நம்ம எல்லாருமே 100% சித்தம் தெளிந்து இருக்கோமானா இல்லை. ஏதாவது சில சூழ்நிலைகள்ல நம்ம மனம்ங்கிறது குழம்பும். சில சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி நம்முடைய மனம் குழம்புறது, தேவையில்லாத ஒரு கலக்கம் வருது, அதையும் இதையும் பார்த்து மனசு அலப்பாயிருது, டிப்ரெஷன், டென்ஷன், டெம்டேஷன், எமோஷன்னு எவ்வளோ விஷயங்கள் இப்படி நிறைய சொல்லின்னு போகலாம். இதையெல்லாம் கடந்த ஒரு ஆனந்த நிலை, பிரம்மத்தோடு பிரம்மமா ஐக்கியமாகுதல், அதுதான் சித்தர்கள் நிலைக்கான உண்மையான இது. அப்பேற்பட்ட சித்தர்களை வழிபாடு பண்றப்போ என்ன மாதிரி பண்ணணும்? அந்த jeeva samathi அப்படிங்கிறது என்ன? உடம்புல மூச்சுக்காற்று இருக்கிறப்பயே என்னை இந்த மாதிரி jeeva samathi பண்ணணும்னு தன்னுடைய சீடர்கள்கிட்ட சொல்லி சித்தர்கள் ஆறாங்க இல்லை, அது jeeva samathi. விதேக முக்திங்கிறது அதுவும் முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. நான் இந்த தேதியில இந்த நேரத்துல என் உடம்புல இருந்து மூச்சை வெளியில விடுவேன், அப்ப என்ன சமாதி பண்ணணும்னு சொல்லிட்டு மூச்சை வெளியில விட்டதுக்கு அப்புறம் சமாதி பண்றது விதேக முக்தி. அந்த மாதிரி இந்த சித்தர்களுடைய சமாதிகள், குறிப்பா ஜீவசமாதிகளுக்கு போறப்போ அங்கேருந்து நமக்கு ஒரு வித கரண்ட் பவர் மாதிரி கிடைக்கிறது. அதுதான் காமா பிரெயின் வேவ் பண்ணும். அந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதிகளுக்கு போய் அங்க நம்மளால முடிஞ்ச சில சின்ன சின்ன திருப்பணிகள், பூ, எண்ணெய் மாதிரியான விஷயங்கள், அன்னதானம், அது இன்னும் ரொம்ப விசேஷம் எல்லாத்த விட. இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு அங்க சில நிமிடங்கள் உட்கார்றப்ப என்ன ஆகும், நம்முடைய காமா பிரெயின் வேவும் அந்த சித்தர்கள்கிட்டேருந்து வர பிளென்டி ஆஃப் காமா பிரெயின் வேவும் ரெண்டும் கனெக்ட் ஆகி அது நம்முடைய கெட்ட கர்ம வினையெல்லாம் எரிச்சு அழிச்சு கர்மா கிளென்சிங்கிறது பண்ணும். நமசிவாய, வணக்கம். இன்னைக்கு சித்தர் வழிபாடு எப்படி பண்ணோங்கிறத பத்தி பார்க்க போறோம். முதல்ல சித்தர்கள்னா யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்தர்கள்னாலே ஏதோ சித்து வேலைகள் தெரிந்தவர்கள் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது தவறு. சித்தர்களுக்கு பல நூறு விஷயங்கள் தெரியும். அதுல இந்த சித்து வேலையும் ஒண்ணு. 64 கலைகள்ல இந்த விஷயமும் வருது. இந்திர சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம், தந்திர சாஸ்திரம்னு என்னெல்லாமோ விஷயங்கள் வருது. இந்த மேஜிக் மாதிரியான விஷயங்களை இந்திரஜாலம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மேஜிக் மாதிரியான விஷயங்கள், பெருசா உருவம் எடுக்கிறது, சின்னதா உருவம் எடுக்கிறது, ஒரு பொருளை வர வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மட்டும் சித்தர்களோட வேலை இல்லை. அது பண்ண வேண்டிய அவசியம் இருந்தால் பண்ணுவார்கள். உண்மையில சித்தர்கள்ங்கிறதுக்கான கரெக்டான டெஃபினிஷன் அதை ஒரு சித்தரே சொல்றார். சித்தர் வான்மீகர். சித்தம் தெளிந்திருப்பவன் எவனோ அவனே சித்தன். இதுக்கு மேல ஏதாவது டெஃபினிஷன் கொடுக்க முடியுமா? நம்ம எல்லாருமே 100% சித்தம் தெளிந்து இருக்கோமானா இல்லை. ஏதாவது சில சூழ்நிலைகள்ல நம்ம மனம்ங்கிறது குழம்பும். சில சூழ்நிலைகளுக்கு தகுந்தபடி நம்முடைய மனம் குழம்புறது, தேவையில்லாத ஒரு கலக்கம் வருது, அதையும் இதையும் பார்த்து மனசு அலப்பாயிருது, டிப்ரெஷன், டென்ஷன், டெம்டேஷன், எமோஷன்னு எவ்வளோ விஷயங்கள் இப்படி நிறைய சொல்லின்னு போகலாம். இதையெல்லாம் கடந்த ஒரு ஆனந்த நிலை, பிரம்மத்தோடு பிரம்மமா ஐக்கியமாகுதல், அதுதான் வந்து சித்தர்கள் நிலைக்கான உண்மையான இது. அப்பேற்பட்ட சித்தர்களை வழிபாடு பண்றப்போ என்ன மாதிரி பண்ணணும்? நார்மலா நம்ம பூஜை ரூம்ல சில மகான்கள் சித்தர்கள் படம் இருக்கும், தினமும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம், அது ஒரு வகை. இன்னொன்று, இப்போ இந்த சித்தர் ஜீவசமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்றதுங்கிறது கடந்த சில ஆண்டுகளா ஜாஸ்தியாயிண்டே இருக்கு. இது மேலும் மேலும் பெருகும். நான் சொல்றதை வேணா எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி திருப்பதியில அப்படி ஒரு க்ரௌடு, இன்னமும் கூட்டம் ஜாஸ்தி வந்துருந்தா இருக்கு. ஏழுமலையானோட ஆற்றல் அந்த மாதிரி. திருப்பதியில எப்படி வருதோ அதே கூட்டம் கிட்டத்தட்ட திருவண்ணாமலை, திருச்செந்தூர் மாதிரி பல கோவில்கள்ல வருங்கிறத ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷத்துக்கு முன்னாடி சில பேர் சொன்னப்போ அதை நம்பலை, சிரிச்சாங்க அதை கேட்டு சில பேர். ஆனா இன்னைக்கு திருவண்ணாமலையில என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது தெரியும். மொத்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளான்னு பல மாநிலங்களை சேர்ந்தவங்க வந்து எல்லா நாளும் அங்க வந்து கிரிவலம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் கிரௌடு, பழனி கிரௌடு, இப்படி சொல்லிட்டு போகலாம். திருத்தணியிலும் இப்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு நான் சொல்றது அது கொஞ்சம் முன்னாடியே நடக்கலாம். எவ்வளோ ஜீவசமாதிகள் மொத்தம் இருக்கோ எல்லா ஜீவசமாதிகள்லையுமே அந்த கோவில்கள்ல வர மாதிரியான கூட்டம் பார்க்கலாம். இப்போ மகான்களுடைய அதிஷ்டானங்கள்ல ஜாஸ்தி கூட்டம் வருதுன்னா ஒண்ணு ஷீரடி சொல்லலாம். ஷீரடி பாபா ஜீவசமாதி கிடையாது, விதேக முக்தி. ஆனாலும் இன்னமும் எல்லாத்தையும் பேசின்னு இருக்கிற மகான், நானே உணர்ந்திருக்கேன், அதுல டவுட் கிடையாது. இன்னொன்னு சவுத்துல அதுக்கு ஈக்குவலா சொல்றதுன்னா மந்திராலயம் சொல்லலாம், ராகவேந்தர், அவர் வந்து ஜீவசமாதி. எவ்வளவோ மகான்கள் ஜீவசமாதிகள் அதிஷ்டானங்கள் இருந்தாலும் ஷீரடியில அதிகம் கூட்டம் வருது, மந்திராலயத்துல அதிகம் கூட்டம் வருது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியில அதே மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் போக போக pattinathar ஜீவசமாதியிலிருந்து ஆரம்பிச்சு நெரூர் சதாசிவ பிரம்மேந்திராள், கரூர் பக்கத்துல இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். எவ்வளவோ ஜீவசமாதிகள் அதிஷ்டானங்கள் இருக்கு. புழல் பக்கத்துல காவாங்கரை கண்ணப்ப சித்தர், கிண்டியில சாங்கு சித்தர் ஜீவசமாதி, பழைய வண்ணாரப்பேட்டையில வேங்கட சுபானந்தா சுவாமிகள், அவர் ஜலசமாதி பிளஸ் ஜீவசமாதி ரெண்டும். நம்ம ஆஃபீஸில் வந்து வேங்கட சுபானந்தா சுவாமிகள் படம், சாங்கு சித்தர் சுவாமிகள் படம் ரெண்டுமே வந்து வச்சிருக்கோம் டிஸ்பிளேல ஃப்ரேம் பண்ண படம். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான மகான்கள் இருக்காங்க. இப்போ வண்ணாரப்பேட்டை வேங்கட சுபானந்தா சுவாமிகள் ஜீவசமாதியில தினமும் நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் வராங்க. அந்த தாத்தா சுவாமிகளை பத்தி முதல் முதலா யூடியூப்ல பேசக்கூடிய பாக்கியம் அடியனுக்கு கிடைச்சதுங்கிறத பெருமையா சொல்லிப்பேன்.
ஏன்னா இந்த வாட்டர் எனர்ஜிங்கிறது சொல்லுவாங்க. எதுக்கு வந்து இந்த கும்பாபிஷேகத்துலேருந்து ஆரம்பிச்சு நார்மல் பூஜை ஹோமம் வரைக்கும் ஒரு காப்பர் சொம்புல தண்ணியை ஊற்றி அதுல மாவிலெல்லாம் போட்டு இது பண்றோம். அந்த வாட்டர் வந்து சுத்தியூர இருக்கக்கூடிய எல்லா அப்சர்வேஷன் சவுண்டையும் என்ன பண்ணும், நல்லா உள்ள இழுத்து கிரகிச்சுக்கும், நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். தண்ணியை வச்சு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றோம்னா அது வந்து பலிக்கும் அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு மகான் jeeva samathi, அதுவும் கிணத்துக்குள்ள ஜலத்துல வாட்டர்ல jeeva samathi யாராருன்னா அங்க வந்து அந்த காமா பிரெயின் வேவுங்கிற கரண்ட் கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவு இருக்கும். அந்த மாதிரி தண்ணியில ஜலத்துல ஜீவசமாதியான மகான்கள் ஒரு 3-4 பேர் இருக்காங்க. அதுல எனக்கு தெரிஞ்சு நான் அடிக்கடி போயிட்டு வந்த இடம் வேங்கட சுபானந்தா சுவாமிகள் ஜீவசமாதின்னு சொல்லலாம். அந்த jeeva samathi அப்படிங்கிறது என்ன? உடம்புல மூச்சுக்காற்று இருக்கிறப்பயே என்னை இந்த மாதிரி jeeva samathi பண்ணோன்னு தன்னுடைய சீடர்கள்கிட்ட சொல்லி சித்தர்கள் ஆறாங்க இல்ல, அது வந்து jeeva samathi. விதேக முக்திங்கிறது அதுவும் முன்கூட்டியே சொல்லிடுவாங்க, நான் இந்த தேதியில இந்த நேரத்துல என் உடம்புல இருந்து மூச்சை வெளியில விடுவேன், அப்ப என்ன சமாதி பண்ணணும்னு சொல்லிட்டு மூச்சை வெளியில விட்டதுக்கு அப்புறம் சமாதி பண்றது விதேக முக்தி. அந்த மாதிரி இந்த சித்தர்களுடைய சமாதிகள், குறிப்பா ஜீவசமாதிகளுக்கு போறப்போ அங்கேருந்து நமக்கு ஒரு வித கரண்ட் பவர் மாதிரி கிடைக்கிறது. அதுதான் காமா பிரெயின் வேவ். சித்தர்கள் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த சித்தர்கள் வழிபாடை எப்படி பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடி சித்தர் வழிபாட்டை ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன், எதற்கு, எப்படி. அந்த காமா பிரெயின் வேவுங்கிறது என்ன? காமா வேவ்னு ஒன்று இருக்கு, அது ஹார்ம்ஃபுல். ஆனா காமா பிரெயின் வேவ்ல எந்த ஹார்மும் கிடையாது. இப்போ நம்ம மூளை இருக்குல்ல, வெறும் 1.5 கிலோல மிஞ்சி போனா 2 கிலோ இருக்கும். அந்த மூளையில மொத்தம் 10 பில்லியன் செல்ஸ் இருக்கு, 100 கோடிக்கும் மேற்பட்ட செல்கள் இருக்கு. அப்படியே நான் சொல்றதெல்லாம் மனசுல இமேஜின் பண்ணிக்கோங்க. பிரெயினோட அந்த ஸ்ட்ரக்சர், அந்த மூளையில இருக்கக்கூடிய கோடான கோடி செல்கள், அதுல இருக்கிற பிட்யூட்ரி கிளாண்டு, பைனல் கிளாண்டு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அப்படியே பிரெயின் நீங்க கூகுள் இமேஜ்ல போட்டு பார்த்தா எப்படி பார்ப்பீங்க, ஜூம் பண்ணி அந்த மாதிரி மனசுல கற்பனை பண்ணி பாருங்க. அப்பதான் அப்படியே இதோடயே டிராவல் ஆக முடியும். 100 கோடி செல்கள் மூளையில இருக்கு. அந்த 100 கோடி செல்கள்ல இருந்தும் காமா பிரெயின் வேவ்னு ஒரு ஆற்றல் வருது. அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஹார்ம்லெஸ் கரண்ட். அந்த காமா பிரெயின் வேவ் எந்த அளவு ஜாஸ்தியா இருதோ அந்த அளவு நம்ம பிரெயின் சூப்பர் பிரெயின் ஆகும். பிரெயின் சூப்பர் பிரெயின் ஆனா நமக்கு இந்த சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் மாதிரியான விஷயம்லாம் கிடைக்கும். நம்ம எல்லாம் இன்னும் அதோட பிகினிங் ஸ்டேஜ் கிட்ட வரைக்கும் கூட போல, பேசிட்டு இருக்கிற நான் உட்பட. ஆனா இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் அதோட ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்து அதுக்கப்புறமா தான் jeeva samathi ஆயிருக்காங்க. ஜீவசமாதியான எந்த ஒரு மகானும் லேசுப்பட்டவர்கள் இல்லை. அப்பேற்பட்ட அந்த மகான்களோட ஜீவசமாதியில நம்ம காலை வைக்கிறப்ப என்ன ஆகும், அவங்களோட ஜீவசமாதியிலேருந்து அந்த காமா பிரெயின் வேவ்ங்கிறது வெளிப்பட்டுட்டே இருக்கும். Plenty of gamma brain wave. அது என்ன பண்ணும், நம்ம மூளையோட கனெக்ட் ஆகும். அங்கே எவ்வளோ நிமிஷம் இருக்கோமோ அவ்வளவு நமக்கு நல்லது. ஒரு 5 நிமிஷம் அட்லீஸ்ட் இருந்தாலே அதில் நம்முடைய கர்ம வினை பெரும்பாலும் பேர்ன் ஆயிருக்கிறத நம்மளால பின்னால் ரியலைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதிகளுக்கு தொடர்ந்து போக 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 என்ன ஆகும், நம்மளால வருஷக்கணக்காக கடுமையான தவம் பண்ணி நம்ம கர்ம வினையை கழிக்கிறதுங்கிறது பாசிபிளா? Not possible. ஆனா இந்த மாதிரி ஜீவசமாதிகளுக்கு போய் பெருசா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அங்க உழவாரப்பணி மாதிரியான விஷயம், உழவாரப்பணி சிவன் கோயில்ல மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதிகள், பெருமாள் கோவில், மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, தளவாய் மாடன், எந்த கோவிலா இருந்தாலும் சரி, எல்லா சாமி தானே. அது இந்த சாமியில என்ன பெரிய சாமி சின்ன சாமி, சிவன் கோயில்ல மட்டும்தான் பண்ணணும் அப்படி கிடையாது. சிவன் கோயில்ல பண்ற உழவாரப்பணி சித்தர் பீடங்கள்ல பண்றதும் புண்ணியம். சிவனுக்கு அது இன்னும் ரொம்ப பிடிக்கும். அதனால சிவன் கோவில்லையும் பண்ணணும், இந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதிகள்லையும் பண்ணணும். உழவாரப்பணி மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுங்க. சித்தர் jeeva samathi பெரும்பாலும் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அங்கே நம்ம உழவாரப்பணி பண்றதும் ஈஸி. பண்ண வேண்டிய அவசியம் இருந்தா பண்ணலாம். இல்லைன்னா அங்கே பூ வாங்கி கொடுக்கறது, சுத்தமான மரச்செக்கு எண்ணெய். பெரும்பாலும் ஜீவசமாதிகள்ல எண்ணெய் தீபம் தான் ஏற்றுவாங்க. ரொம்ப அபூர்வமா சில ஜீவசமாதியில நெய் தீபம் ஏத்துறதும் வழக்கம். எண்ணெயோ நெய்யோ சுத்தமா வாங்கி கொடுங்க. அந்த தீபத்துக்கு வந்து எண்ணெய் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம் ஜீவசமாதியில. அது நம்முடைய கர்ம வினையை மொத்தமா வேனிஷ் பண்ணும். அந்த மாதிரி சித்தர் ஜீவசமாதிகளுக்கு போய் அங்க நம்மளால முடிஞ்ச சில சின்ன சின்ன திருப்பணிகள், பூ, எண்ணெய் மாதிரியான விஷயங்கள், அன்னதானம், அது இன்னும் ரொம்ப விசேஷம் எல்லாத்த விட. இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு அங்க சில நிமிடங்கள் உட்கார்றப்ப என்ன ஆகும், நம்முடைய காமா பிரெயின் வேவும் அந்த சித்தர்கள்கிட்டேருந்து வர பிளென்டி ஆஃப் காமா பிரெயின் வேவும் ரெண்டும் கனெக்ட் ஆகி அது நம்முடைய கெட்ட கர்ம வினையெல்லாம் எரிச்சு அழிச்சு கர்மா கிளென்சிங்கிறது பண்ணும். அப்படி பண்ணதுக்கு அப்புறமா நம்முடைய ஜாதகமே புதுசா சிருஷ்டிக்கப்படும், மாற்றி எழுதப்படும். இப்பேற்பட்ட இந்த சித்தர்கள் வழிபாடு, சித்தர் jeeva samathi வழிபாடுன்னு பண்றப்போ நம்ம என்ன பண்ணணும், மொத்தமா நம்மை அந்த சித்தர்கள்கிட்ட அர்ப்பணிக்கணும். சித்தர் வழிபாட்டுல என்ன பண்ணோம்னா இதுதான் மெயின். மற்ற சில குறிப்பிட்ட தெய்வ உபாசனைகள், சில மந்திர உச்சாடனங்கள்னா அதுக்கு என்னென்ன மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணணும், ஒரு நாளைக்கு இவ்வளோ வேளை குளிக்கணும், இந்த மாதிரியான ட்ரெஸ் கோடு தான் இருக்கணும், இந்த மாதிரியான சாப்பாடு தான் சாப்பிடணும்னு இருக்கு. ஆனா சித்தர்கள்ங்கிறவங்க அது எல்லாத்தையும் கடந்தவங்க. சித்தர் வழிபாட்டுக்கு முக்கியமான குவாலிஃபிகேஷன் என்னன்னா, முழுமையா சித்தர்களை நம்பி பலனை பெருசா எதிர்பார்க்காமல் அவங்கள வழிபாடு பண்றது. அப்படி பண்ணாலே பலன் வரும். அதோட இந்த சித்தர் வழிபாடு பின்னாடி இருக்கக்கூடிய காமா பிரெயின் வேவ் மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல்ல இருக்கக்கூடிய சயின்ஸ் அதையும் தெரிஞ்சு நம்ம வழிபாடு பண்றப்போ, அதை உணர்ந்து பண்றப்போ அதுவே என்ன பண்ணும், நம்மளை பூஸ்ட் பண்ணும்.
நம்மளுடைய டோப்பமைன் மாதிரியான எல்லா ஹார்மோனியும் ஒவ்வொரு தடவையும் இனிமேல் நீங்கள் அடுத்து சித்தர் jeeva samathi போகிறப்போ உங்களுக்கு அப்படியே இந்த விஷயம் பிக்சர் மாதிரி மனக்கண் முன்னாடி வரும். நம்முடைய பிரெயினில் இருக்கிற காமா பிரெயின் வேவு, அது அங்கே இருக்கக்கூடிய சித்தர் jeeva samathi யில் இருக்கிற ஆற்றலோட கனெக்ட் ஆகுது. அப்படி கனெக்ட் ஆனால் என்ன நடக்கும், இதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு பண்ணுறப்போ அப்போ அந்த கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், அந்த பூஸ்ட் இருக்கு இல்லை, அது இன்னும் கொஞ்சம் எனர்ஜியை ஜாஸ்தி தரும். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பலனை உணர்ந்து பண்றது நல்லது. ஆனா அதுக்காக இந்த பலனை எதிர்பார்த்து ஒரு செல்ஃபிஷ் மென்டாலிட்டியோட பண்ணக்கூடாது. என் ஜாதகப்படி எந்த கடவுளை எந்த சித்தரை வேண்டினா எனக்கு பலன் கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும்னு அந்த ஒரு எதிர்பார்ப்போட பண்ணா அப்ப ஆன்மீகம் பிஸ்னஸ் ஆயிடுறதே. நம்மளுடைய பிரச்சனை சரியானுன்னு கடவுள்கிட்ட மகான்கிட்ட வேண்டிக்கிறதுல தப்பு இல்லை. கடவுள்கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போறோம்? இந்த மாதிரி மகான்கள் கிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போறோம்? ஆனா ஃபுல்லா இதை கமர்ஷியலைஸ்டா பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ற விஷயம். அதனால இந்த சித்தர்கள் வழிபாட்டை உணர்ந்து சித்தர்கள் பால் சிவத்தின் பால் நம் சித்தத்தை செலுத்தி வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய பித்தம் சுத்தமாகும், நம்முடைய கர்மவினை கழியும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. நன்றி, வணக்கம்.